அன்புடன் அழைக்கிறோம். Please welcome sir.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, மாணவர்களே, மாணவிகளே, என்னை எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களாகிய உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். விழா வந்து தொகுத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற முன்னாள் நீதிபதி ஐயா கே வெங்கடேசன் அவர்களுக்கும் டாக்டர் ஹெச் டி ஹெக்டே ஐயா அவர்களுக்கும், அவர் வந்து நிறையா தடவை ஃபங்க்ஷன் கூப்பிடும்போது நிறையா இந்த மாதிரி அவார்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் முதல்ல அவர் வந்து போட்டிருப்பாங்க. நிறைய இன்விடேஷனுக்கு வந்திருக்கு. ஆனால் என் வாழ்நாளில் முதல் முறையாக அவர் உட்கார்ந்திருக்க மேடையில் கூட நானும் உட்கார்ந்திருக்கேன்னு நினைக்கிறத என் வாழ்நாளில் பெரிய சாதனையாக நினைக்கிறேன். ஏன்னா இருபது வயசுல நடக்க முடியாம தள்ளாடி வேற பாதையில போறவங்களை பார்த்திருக்கோம், மாற்று பாதையில போறவங்களை பார்த்திருக்கோம், அறுபது வயசுல ஆடி போனவங்களை பார்த்திருக்கோம். ஆனா தொண்ணூத்தி எட்டு வயசுல கையை பிடிக்காத நானா நடந்து வரேன்னு சொல்லி ஸ்டெப்பு போட்டு நடந்து வந்து பிரபுதேவா கூட அந்த ஸ்டெப்பு போட்டிருக்காரு. அவ்வளவு அழகா ஸ்டெப் எடுத்து நடந்து வந்து மேடையில உட்காந்துட்டு எல்லாரும் சொன்னாங்க. உண்மை நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, மைக் எங்க இருக்குன்னு இங்கே கொண்டு வந்து கொடுப்பாங்க, அந்த சேரை விட்டு நகர மாட்டாங்க. உம் நான் வரேன் அங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இவர் பேசுவார்னு பார்த்தா அந்த மைக்கும் சேர்ந்து பேசுது அவரை பார்த்து. அவ்வளவு அழகாக எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லும் பொழுது இதை கேட்கறதுக்கு இந்த நேரத்துல எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சதுக்காக இறைவனுக்கு நான் நன்றி சொல்றேன். உண்மையிலே சின்ன என்ன சொன்ன மாதிரி தொண்ணூத்தி எட்டு இல்லை, இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்தாலும் அவர் இதே போல ஆரோக்கியத்தோடு இருப்பார். ஏன்னா அவர் இருந்த துறை அப்படி. எல்லாரும் அந்த துறையில இருப்பாங்க, ஆனா அந்த துறையில இருந்துகிட்டு தன்னை ஆரோக்கியமாக வைத்துக் கொண்டு மக்களும் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிற அவரை பார்க்கும் போதே ஒரு உத்வேகம் வருது, ஒரு சந்தோஷம் வருது. ஐயா அவர்களுக்கும் மற்றும் அலிஷா அப்துல்லா அவர்களுக்கும், அப்புறம் ஐ டாக்டர் அரவிந்த் அவர் வந்தோடனே சொன்னார், சார் நான் கும்பகோணத்துல ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஐ டாக்டர்னு சொன்னோடனே நான் மதுரை நினைச்சு கண்ணன் கூட வந்திருந்தாரா, சரி கண்ணன் சார் வந்திருக்காரு, மதுரை சீனிவாசன் டாக்டர் நினைச்சு சீனிவாசன் டாக்டர் தெரியுமான்னு கேட்டேன். சார் அவர் என்னை விட சீனியர்னார். அதனால ஐ டாக்டர் அந்த சின்ன என்ன சொன்ன மாதிரி உண்மையிலேயே மிகப்பெரிய சாதனை, அது நிறைய பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொன்னாரு. அவரும் இங்கே வந்திருக்கிறது, அவரை சந்திச்சதுல, இந்த மகளிர் அவங்களை சந்தித்ததுல, அலிஷா அப்துல்லா அவங்களை சந்திச்சதுல, மற்றும் ஆக்சிஸ் பேங்க்ல இருந்து வந்திருக்கிற வள்ளி கண்ணன் அவர்களும், மற்றும் இங்கு விருது வாங்க வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும், அதான் இந்த விருது அந்த விருது இல்லை, வெளியே நிற்கும் போது ஒருத்தர் சொன்னார், சார் நான் திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கேன், ஏகப்பட்ட அனாதை பிணங்களை வந்து நான் புத புதைச்சிருக்கேன், பெத்த அப்பையும் ஆத்தாலேயே வந்து தூக்கி கொண்டு புதைக்கிறதுக்கு அந்த ஊர்ல இருந்துட்டு சொல்றேன், அமெரிக்கால இருந்துட்டு, ஐயர் உங்களுக்கு என்ன வேணுமோ நான் கொடுத்துட்றேன், அப்படியே சத்தம் போடாம அடக்கம் பண்ணிருங்க, சாம்பலை மட்டும் கொரியர்ல அனுப்பி வைங்க. இப்படி இருக்கிற இந்த காலத்துல யாருமே தெரியாதவங்களை தன்னுடைய பெத்த தாய் தகப்பனா நினைச்சு அடக்கம் பண்றதுலாம் எவ்வளவு பெரிய காரியம். அந்த விருது வாங்க வந்தவங்களுக்கும் சரி, அதுபோல் நிறைய சாதனைகள் பண்ணிருக்கீங்க. ஒண்ணு ரெண்டு இல்லை, ஒவ்வொருத்தரும் சொல்லும் போது நான் இதை பண்ணேன் அதை பண்ணேன்னு சொல்லும்போது உங்க முன்னாடி நான்லாம் வந்து கால் தூசிக்கிற கிடையாது. ஆனா உங்களுக்கு அந்த விருதை கொடுக்கறதுல கூட நிக்கிறதுல உண்மையிலேயே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். விருது வாங்க வந்தவர்களுக்கும் வாங்க போறவங்களுக்கும் அடுத்தடுத்து இந்த இந்தியன் ஃபாரம் அவார்ட்ஸுங்கிறது வந்து ஏற்கனவே நிறைய பண்ணியிருக்காங்க. இன்னும் அவங்க பயணங்கள் தொடரணும். உங்க கூட சேர்ந்து நீங்க இந்த கையில கொடுக்கறத வாங்கி நான் இந்த கையில கொடுக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய சந்தோஷப்படுறேன். இதுக்கு என்னை அழைத்த மதன் அவர்களுக்கும் மற்றும் இங்க இருக்க அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றியை சொல்லிக்கொண்டு, சின்னி அண்ணனுக்கும் எனக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அது எப்படி பமன் கே சம்பந்தத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் உண்டோ அதே போல சின்னி அண்ணனுக்கும் எனக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் எப்ப ஃபோன் பண்ணாலும் சரி, ஒருவேளை சில டைம் கவலையா இருந்தேன்னா, இப்போ மதன் வந்தோடனே சொன்னாரு, செந்தில் அண்ணன் நேற்று கூட கேட்டேன், செந்தில் அண்ணன் பேசிட்டீங்களா பார்த்துட்டீங்களான்னு கேட்டேன். இல்லை அது கொஞ்சம் அவசரமா அது பேசிட்டேன் பார்த்துட்டேன்னாரு. காலையில உடனே இந்த மாதிரி சின்னி அண்ணன் வராருன்னு சொன்ன உடனே நான் இங்கேருந்து ஃபோன் அடிச்சேன். ஏன்னா அவ்வளவு தொடர்பு எனக்கும் அவருக்கும். நிறைய கஷ்டப்படுற காலத்துல, அதாவது நம்ம ரொம்ப தோண்டு போன காலத்துல ஒரு ஃபோன் அடிச்சா போதும், ஒரு அரை மணி நேரம் விழுந்து நான் ரூமுக்குள்ள சிரிச்சிட்டு இருக்கேன்னு என் பொண்டாட்டி எங்கேருந்து வந்து கேட்பாங்க, யாரு சின்னி அண்ணன் பேசுறாரா அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஏன்னா எவ்வளவு நேரம் பேசுறோம்னு எங்களுக்குள்ளேயே தெரியாது, அவ்வளவு நேரம் பேசியிருப்போம். பொண்ணு ஆர்கிடெக்ட் சேர்க்கும் போதும் சரி, அண்ணா யூனிவர்சிட்டியில சேர்த்துக்கலாம், அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கணும்னு பயங்கர ஆசை. என்னது நம்ம கிளாஸ் வேற. இப்பதான் நம்ம நிறைய ஐயா சொன்ன மாதிரி நமக்குள்ள பிரிவினைகள் ரத்தத்துல மட்டும்தான் இருக்கு, மத்ததுல இல்லைன்னு சொன்னாங்க. மார்க் பெருசா வாங்கியிருந்தா கூட சின்ன ஃபோன் பண்ணி சொன்னோன்னே சொன்னார், நீங்க நேராக அங்க போங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில யார் இருக்கான்னு பாருங்க, பையன் கூட கலெக்டருக்கு படிச்சவங்க அங்க இருக்காங்க, நீங்க போய் அவங்கள பார்த்து சொல்லுங்க, உடனே அங்க சீட்டு கிடைக்கும்னா. இதை கொண்டு போய் கொடுத்தோடனே அவங்க பார்த்தாங்க, சார் இதுக்கெல்லாம் யார் ரெக்கமெண்ட் தேவையில்லை, நாட்டால நல்ல மார்க்கு, பிளஸ் டூ நல்ல மார்க்கு உடனே கிடைக்கும்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த இதுல ஒரு ஏபிசி அதுல வந்து ஏதோ ஒண்ணு கம்மியா இருக்கு, அவங்களுக்கு அந்த சீட் ரெண்டு சீட்ல போன உடனே என் பொண்ணு அழுகுறா. மறுபடியும் நான் எனக்கு ஃபோன் பண்ணி அழுகுறேன், கவலையே படாத, இதை விட பெரிய காலேஜ் கிடைக்கும்னு சொன்னார். மதுரை மீனாட்சியே எனக்கு வந்து அந்த மீனாட்சி காலேஜில் கிடைச்சு இன்னைக்கு நாலாவது வருஷம் ஆர்கிடெக்ட் படிக்கிறாங்க. அதே போல அவர் சொன்னார், டாக்டர் பையனை சேர்த்த உடனே நீட்ல நல்ல மார்க்கு, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படியெல்லாம் போகல, ஒரே ஒரு மாசம் தான் நீட்டு கிராஸ் கோர்ஸ் போனா அதுல நீட்ல நல்ல மார்க் வந்து கவுன்சிலே கிடைச்சு டாக்டர் ஆனா உடனே அடுத்து எம்டிஎஸ் படிக்க போறேன்னு சொன்னோடனே எங்க போடலாம்னு சொல்லிட்டு அதுக்கும் பெரிய டிஸ்கஷன் பண்ணேன். நீ எங்க போகணும்னு சொல்லு, இந்த இந்த காலேஜில் வந்து இவர் இருக்காரு, நான் ஃபோன் பண்ணி சொல்றேன், அந்த காலேஜில் அவர் இருக்கார், ஒவ்வொரு காலேஜ் பேரை சொல்லி இவங்க இவரை போய் பார்த்தோன்னா அவங்க பார்த்துப்பாங்க அவங்க பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டே இருந்தார். ஆனா இன்னைக்கு எல்லாருடைய ஆசீர்வாதத்தில், அது சின்னியண்ணனுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களோட மல்லாரெட்டி ஹைதராபாத்ல மிகப்பெரிய யூனிவர்சிட்டியில எம்டிஎஸ் கிடைச்சிருக்கு. அதுக்கு காரணம் எங்களை போன்ற நட்பு. ஆனா இந்த மாதிரி நல்லவங்க இருக்கிற மேடையில நானும் இருந்து அவங்களோட சேர்ந்து உங்களுக்கு கொடுக்கறதுல மிகப்பெரிய சந்தோஷப்படுறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much. கண்டிப்பா அவருடைய மனதில்.